எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
அர்ச்சுனா எம்பி மீது பாயும் சட்டம், தேர்தல் ஆணைக்குழு அதிரடி. ராஜபக்சர்களால் வீணடிக்கப்பட்ட மக்களின் பணம் அம்பலமாக முக்கிய தகவல். நாடாளுமன்றத்திற்கு சிக்கலாக மாறியுள்ள அர்ஜுனா. நாடளாவிய ரீதியில் விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கை. ஈராக்கில் ஒன்பது வயதில் திருமணம் செய்யலாம், அதிரடி அறிவிப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
தேர்தல் கணக்கறிக்கை தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் உள்ளிட்ட ஒன்பது பேர் மீதான விசாரணைகளை முன்னெடுக்குமாறு தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது போட்டியிட்ட வேட்பாளர்கள் பலர் தமது செலவின அறிக்கைகளை தேர்தல் ஆணைக்குழுவுக்கு சமர்ப்பித்துள்ளனர். இந்த நிலையில் செலவின அறிக்கைகளை வழங்காதவர்கள் தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழுவிற்கு கிடைத்த முறைப்பாடுகளுக்கு அமைய ஆணைக்குழு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. அதற்கமைவாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா உட்பட யாழ் தேர்தல் மாவட்டத்தில் தேர்தலில் போட்டியிட்ட சசிகலா ரவிராஜ், ஆனா உமாகரன், சீனா மயூரன், தானா கிருஷ்ணானந்த், நானா கௌசல்யா, குருசாமி சுரேன் உள்ளிட்ட ஒன்பது பேருக்கு எதிராக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதில் சசிகலா ரவிராஜிடம் காவல்துறையினர் வாக்குமூலங்களை பெற்றுக் கொண்டுள்ளதுடன் ஏனையவர்களிடமும் வாக்குமூலங்களை பெற்ற பின்னர் தேர்தல் ஆணைக்குழுவிற்கு விசாரணை அறிக்கைகளை சமர்ப்பிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்களின் பணத்தை வரையறையின்றி வீணடித்தவர்கள் ராஜபக்ஷ குடும்பத்தினரே என்பதை பகிரங்கமாக அறிவிக்கிறேன் என்று ஆளும் தரப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் பிமல் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் இடம்பெற்ற அமர்வின் போது அவர் இவ்வாறு கூறினார். பாதுகாப்பு தரப்பிற்கு சொந்தமான உடைமையை ராஜபக்சர்கள் வீணடித்துள்ளனர் என்பது அம்பலமாகியுள்ளது. கொழும்பில் உள்ள பாதுகாப்பு தரப்பிற்கு சொந்தமான விடுதியில் இவ்வளவு காலமும் முன்னாள் ஜனாதிபதி தங்கியுள்ளார். உங்களால் மாதம் ஒன்றுக்கு நான்கு தசம் ஐந்து மில்லியன் பணத்தை செலுத்த முடியும் என்றால் தாராளமாக தங்கியிருக்கலாம். அதற்கு தேசிய மக்கள் சக்தி எந்த தடையும் செயற்படுத்தாது. இங்கு ஒன்றை குறிப்பிட்டாக வேண்டும். எதிர்க்கட்சி தரப்பினர் என்ன செய்கிறார்கள்? ராஜபக்சர்களுடன் பேச்சுவார்த்தை முன்னெடுக்கிறார்கள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் கலந்தாலோசிக்கின்றீர்கள். அது மாத்திரமல்லாது இன்று கிளீன் Srilanka தொடர்பில் விமர்சிக்கிறீர்கள். உங்கள் கொள்கை நிலையில்லாது உள்ளமை இதன் மூலம் வெளிப்படுத்துகிறது. எதிர்க்கட்சி உறுப்பினர்களை நீங்கள் யாருக்கும் ஒத்துழைப்பை வழங்க உள்ளீர்கள்? ராஜபக்சர்களுக்கா, ரணில் தரப்புக்கா அல்லது மக்களுக்கா என்பதை விளக்க வேண்டும் என்றும் அவர் கூறினார். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா முன்வைத்த சிறப்புரிமை பிரச்சினை தீர்க்கப்படாவிட்டால் சபை விவகாரங்களை முன்னெடுத்து செல்வதில் பெரும் சிக்கல் நிலை உருவாகும் என்று சபை முதல்வர் பிமல் ரட்நாயக்க எச்சரிக்கை விடுத்துள்ளார். ராமநாதன் அர்ஜுனா இன்று சபையில் முன்வைத்த கருத்து தொடர்பில் பதில் வழங்குகையில் அவர் இவ்வாறு கூறினார். சபாநாயகரே, இங்கு நாடாளுமன்ற உறுப்பினர் முன்வைத்துள்ள கருத்துக்களுக்கான தீர்வை வழங்குவது உங்களுடைய கடமை. எனினும் அவர் முன்வைத்த சிறப்புரிமை குற்றச்சாட்டு தொடர்பில் சபையில் தெளிவுபடுத்த வேண்டும் என்றும் கூறினார். தற்போது நாடாளுமன்றில் உரையாற்றுவதற்கு தனக்கு வாய்ப்பளிக்கவில்லை என்று ஆளும் தரப்பு மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை அடுக்கியுள்ளார். அவருக்கு வாய்ப்பு வழங்காமை ஜனநாயகத்திற்கு எதிரான விடயமாகும். எனினும் இதற்கான முழு பொறுப்பும் எதிர்க்கட்சி தலைவரிடமே உள்ளது. அவருக்கான நேரத்தை எதிர்க்கட்சித் தலைவரே ஒதுக்கியிருக்க வேண்டும். இதனை நாடாளுமன்றிலும் சரி, தனிப்பட்ட முறையிலும் சரி நான் அவருக்கு எடுத்துரைத்துள்ளேன். இந்த நிலையில் அவருக்கு வாய்ப்பு வழங்காமை தொடர்பில் எங்களை கைகாட்டுவதில் எந்த பயனும் இல்லை. இது தொடர்பில் மீண்டும் சபைக்கு அறிவிக்கிறேன். தயவு செய்து அவருக்கான நேரத்தை எதிர்க்கட்சி வழங்க வேண்டும் என்பதை இந்த இடத்தில் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அரசாங்கம் என்ற வகையில் அவரின் உரிமைக்காக நாங்கள் குரல் கொடுப்போம் என்றும் அவர் கூறினார். நாடளாவிய ரீதியில் கடந்த பன்னிரண்டாம் திகதி முதல் இருபத்தி இரண்டாம் திகதி வரை விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது நீதிமன்றினால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த இரண்டாயிரத்து ஐநூற்றி அறுபத்தி ஒரு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பதில் போலீஸ் மாதிபர் பிரியந்த வீரசூரியவின் பணிப்புரையின் பேரில் இந்த சுற்றிவளைப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த சுற்றிவளைப்பு நடவடிக்கைகளின் போது அறுபத்தி நான்காயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி எட்டு வாகனங்கள் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதுடன் பல்வேறு குற்றங்களுடன் தொடர்புடைய நூற்றி அறுபத்தி ஏழு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். அத்தோடு சந்தேக நபர்களிடமிருந்து துப்பாக்கிகள், தோட்டாக்கள் உட்பட பல்வேறு ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
உலகச் செய்திகள்.
ஈராக்கில் சிறுவர் திருமண சட்டம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த புதிய சட்டத்தின்படி இனி ஒன்பது வயது சிறுமிகளுக்கும் திருமணம் செய்து வைக்க முடியும். ஈராக்கில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் சிறுவர் திருமணம் என்பது சட்டப்பூர்வமாக இருந்து வருகிறது. அந்த வகையில் தற்போது அதில் சிறிய மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. குறித்த சட்ட திருத்தம் நேற்று அந்நாட்டு நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ள நிலையில் இந்த சட்டத்தின்படி இனி ஷியா பிரிவு இஸ்லாமியர்கள் ஒன்பது வயது முதல் சிறுமிகளுக்கு திருமணம் செய்து வைக்கலாம். சன்னி இஸ்லாமிய பெண்களுக்கு திருமண வயது பதினைந்தாக நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்ட நிலையில் நீதியை மேம்படுத்துவதற்கு, மக்களின் அன்றாட வாழ்க்கையை ஒழுங்கமைப்பதற்கு மேற்கொள்ளப்பட்ட முக்கியமான படிதான் இந்த சட்டம் என்று நாட்டின் சபாநாயகர் மக்பூத் அல் மக்ஹதானி கருத்துரைத்துள்ளார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அர்ச்சுனா எம்பி மீது பாயும் சட்டம், தேர்தல் ஆணைக்குழு அதிரடி. ராஜபக்சர்களால் வீணடிக்கப்பட்ட மக்களின் பணம் அம்பலமாக முக்கிய தகவல். நாடாளுமன்றத்திற்கு சிக்கலாக மாறியுள்ள அர்ஜுனா. நாடளாவிய ரீதியில் விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கை. ஈராக்கில் ஒன்பது வயதில் திருமணம் செய்யலாம், அதிரடி அறிவிப்பு.